முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசிக்கு செல்லும் செவ்வாய் பகவான். இதனால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடித்து பணமழையானது குவிய இருக்கிறது. அதாவது மேசம் மற்றும் விருச்சிக ராசிகளின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் ஒரு ராசியில் நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரைக்குமே பயணிப்பார். தற்பொழுது செவ்வாய் கடக ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில்தான் வருகின்ற ஜூன் மாதம் ஜூன் இரண்டாம் தேதி செவ்வாய் சூரிய பகவானின் சிம்ம ராசிக்குள் நுழைய இருக்கிறார். செவ்வாய் சிம்ம ராசியில் நுழைய இருப்பதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதில் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகுது. அதுவும் அந்த மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு நிதி ஆதாயங்களை பெறுவதோடு தொழிலை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தையும் சொத்துக்களை குவிப்பதிலும் வெற்றிகள் அடுத்தடுத்து வந்து மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சியினால் நடக்க இருக்கிறது. இப்பொழுது செவ்வாய் சிம்ம ராசிக்கு செல்ல இருப்பதால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் இரண்டாவது வீட்டிற்கு செவ்வாய் மே அதாவது ஜூன் இரண்டாம் தேதி செல்ல இருக்கிறார். இதனால் கடக ராசிக்காரர்கள் திடீரென்று நிதி நன்மைகளை பெறுவீர்கள். நீண்ட நாட்களாகவே கடன் சுமையால் தத்தளித்து கொண்டு இருக்கின்ற உங்களுக்கு நிதி ரீதியாக பல நன்மைகள் நடக்க போகுது. நிதிக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க, அதுக்காண்டி படக்கூடாத ப கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அவை அனைத்தும் ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு வெற்றியாக மாற இருக்கிறது. பணிபுரிபவர்கள் தங்களுடைய அலுவலகத்தில் பதவி உயர்வை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. இக்காலகட்டத்தில் உங்களுடைய நீண்ட நாள் கடின உழைப்புக்கான பலன்கள் அனைத்துமே கிடைக்க ஆரம்பிக்கும். முக்கியமா தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைப்பதால் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு வெற்றிகள் அனைத்துமே கிடைக்க ஆரம்பிக்கும். வியாபாரிகள் தங்களின் திட்டங்களை இக்காலகட்டத்தில் நீங்கள் செயல்படுத்தினால் அதிலிருந்து நல்ல ஒரு வெற்றியை பெறக்கூடும். நீண்ட நாட்களாகவே ஒரு பணத்திற்காக இல்லை என்றால் அதுக்காண்டி நீங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவை வந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு வெற்றியாக மாற இருக்கிறது. அது மட்டுமல்ல, பல வருட கடன் பிரச்சனையில அப்படியே மூழ்கி போய் இருக்கீங்க, அதுல இருந்து வெளிவர முடியாம தத்தளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்பொழுது கடன் பிரச்சனையிலிருந்து அப்படியே வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்புகள் அனைத்துமே உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இந்த செவ்வாய் உங்களுக்கு பணத்தை வந்து அள்ளி கொடுக்க இருக்கிறார். உங்களுடைய இத்தனை வருட பண பிரச்சனைக்கு, பத்து வருட பண பிரச்சனைக்கு இப்பொழுது ஒரு முடிவு வரப்போகுது. ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில பல விதமான மாற்றங்கள், நன்மைகள், அதிர்ஷ்டங்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்ப்பீங்க, நம்ம வாழ்க்கையிலையா இப்படியெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்க்கும் அளவிற்கு பல மாற்றங்கள், பல நன்மைகள், பல முன்னேற்றங்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியின் பதினொன்னாவது வீட்டிற்கு செவ்வாய் ஜூன் இரண்டாம் தேதி செல்ல இருக்கிறார். இதனால் துலாம் ராசிக்காரர்கள் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வை இந்த நேரத்தில் காண்பார்கள். வணிகர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத அளவிற்கு நல்ல ஒரு லாபத்தையும் இந்த நேரத்தில் பெறக்கூடும். துலாம் ராசி அன்பர்களை, நீங்கள் வந்து ஏற்கனவே முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து இக்காலகட்டத்தில் நல்ல ஒரு இரட்டிப்பு லாபங்கள் அனைத்துமே கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் கனவு கூட என்று சொல்லலாம். புதிய வீடு அல்லது சொத்துக்களை வாங்குவதற்கான பல முயற்சிகளை நீங்க செய்துட்டு இருப்பீங்க. தற்பொழுது அவை அனைத்துமே, உங்களுடைய கனவுகள் அனைத்துமே தற்பொழுது நனவாக போகிறது. அவ்வளவு நன்மைகள் நடக்க போகுது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மீது இந்த நேரத்தில் மதிப்பும் மரியாதையும் திடீரென அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் மேம்பட இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நிதி ரீதியாக அடுத்தடுத்து அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் நடக்க போகுது. நிதி ரீதியாக பலவிதமான கஷ்ட நஷ்டங்களை சந்திச்சிட்டு இருக்க உங்களுக்கு பல நன்மைகள் செவ்வாய் வந்து அள்ளி கொடுக்க இருக்கிறார். முக்கியமா சொந்தமாக தொழில் செய்து வரும் துலாம் ராசி அன்பர்களை, சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஒரு நபரால் தேவையில்லாத பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு உங்கள் தொழில் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை நீங்க பார்த்துட்டு வரீங்க. அது ஒரு பக்கம் பிரச்சனைன்னு பார்த்தா, பண ரீதியாக உங்களது சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நஷ்ட கஷ்டத்தை மட்டும்தான் பார்த்துட்டு வரீங்க. லாபங்கிறது கொஞ்சம் கூட இல்லாம இருக்கு. ஒரு பக்கம் ஒருத்தரால தொந்தரவு, இன்னொரு பக்கம் பண கஷ்டம், இரண்டுக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு எதற்காக இந்த சொந்த தொழிலை தொடங்கணும்னு நீங்களே உங்களை கேட்டுட்டு இருக்கீங்க. இதனால நைட்ல இரவு கூட தூக்கத்தையே தொலைச்சிக்கிட்டு வாழ்ந்துட்டு வரீங்க துலாம் ராசிக்காரங்க. அதற்கெல்லாமே மிகப்பெரிய அளவில் ஒரு முடிவு. செவ்வாய் உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்க இருக்கிறார். உங்கள் தொ அதாவது சொந்த தொழில் வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு முடிவுக்கு வர இருக்கிறது. அதற்கப்புறமா நீங்க சொல்றதா நடக்கும், நீங்க செய்யறதா நடக்கும், அப்படி ஒரு மாற்றம் வரப்போகுது.
உங்களுக்கு லாபமும் வந்து இரட்டிப்பாக வரப்போகுது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே துலாம் ராசி அன்பர்களை உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. செவ்வாய் பகவான் உங்களுடைய அனைத்து பண பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை கொண்டு வர இருக்கிறார். அடுத்தபடியாக செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியின் பத்தாவது வீட்டிற்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். இதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் அனைத்துமே தேடி வர இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வேலையே இல்லாமல் வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல ஒரு வேலையானது கிடைக்கப் போகுது. ஏற்கனவே பணிபுரிந்து கொண்டு இருந்தால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. வணிகர்களை பொறுத்தவரைக்கும் இந்த நேரத்தில் நல்ல ஒரு லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்களை பெறக்கூடும். மொத்தத்தில் இக்காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. முக்கியமா விருச்சிக ராசி அன்பர்களே, பணிபுரியும் இடத்தில் பதவி உயர்வுக்காக, சம்பள உயர்வுக்காக காத்துக்கொண்டு அதற்காக பல முயற்சிகளை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அவை அனைத்தும் ஒவ்வொன்றாக வெற்றியா மாறப்போது. இரவு கூட தூங்காமல் அதற்கான உழைப்பை மட்டுமே நீங்க செய்துட்டு வரீங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையினால் பாராட்டையும் பெறக்கூடும். அதன் மூலமாக உங்களுக்கு கூடிய விரைவில் ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு உங்களுடைய அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கக்கூடும். முக்கியமா பண பிரச்சனைகள் மட்டுமே நீங்க பார்த்துட்டு வரீங்க. அவை அனைத்திற்கும் செவ்வாய் முடிவை கொண்டு வர இருக்கிறார். சிம்ம ராசிக்கு செல்லும் செவ்வாய் இதனால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பண ரீதியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து அதிர்ஷ்டம் அடித்து பணமழை கொட்ட இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி கடக ராசி, இரண்டாவது ராசி துலாம் ராசி, மூன்றாவது ராசி விருச்சிக ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பண பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. இனிமேல் உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி பலவிதமான நன்மைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமா இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.